வணக்கம் ரவீந்திரன் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி. வணக்கம்.
அதிமுக அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு விதிச்சாரு. இந்த நிலையில ஆஹ் கட்சி தலைமைக்கு எதிராக பேசுறதா சொல்லி செங்கோட்டையனை வந்து அனைத்து பொறுப்புகள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நீக்கி இருக்கிறாரு. இந்த நிலை அப்படின்றது தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் என்ன சொல்ல வராரு அவரு? யாருமே அவரை வந்து கேள்வி கேட்கக்கூடாது, இல்ல கருத்துக்களை சொல்லக்கூடாது அப்படின்ற நிலையில இருக்கிறாரா? இந்த ஒருங்கிணைப்பு சாத்தியமா இல்லையா சார்?
ஒருங்கிணைப்பெல்லாம் ஜாஸ்தி சாத்தியம் இல்லைங்க. இது எடப்பாடிக்கு கட்சிங்க.
ம்.
இது எடப்பாடிக்கு கட்சி. எடப்பாடி கட்சி நாலரை வருஷமா அவர் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. என் போன்றவர்களோட ஆலோசனை மீறி சுனில் கனகோல் போன்றவங்க கருத்தின் அடிப்படையில் கொடுத்தாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, இது பல ஜாதிக்குள்ள பெரிய அநீதி, தப்புங்கன்னு நான் சொன்னேன்.
ம்.
கேட்கல. ஏன் கொடுத்தாருன்னா அந்த ஜாதி ஓட்டு கிடைக்கும், அப்பதான் எடப்பாடியில ஜெயிக்க முடியும்னு கருதி கொடுத்தாரு. எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடியில கீழே இருந்தவர் தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்தாரு.
ம்.
இப்பவும் அவரு பத்து புள்ளி அஞ்சு சொல்லி கூட அரசியல் நடத்துவாரு. அவரை பொறுத்தவரை கட்சியை பிடிச்சிக்கிட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில எல்லாம் வந்து ஒரு நாம் நேம் கே வாஸ் ஒரு சும்மா பேசுறதுக்கு தானே தவிர வன்னியர் ஓட்டு போட்டா நம்ம தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு லீடர்ல ஜெயிச்சிருக்கோம். வன்னியர் வந்து நமக்கு சேலம், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல ஓட்டு போட்டாப்புல இங்க முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் ஓட்டு எடுத்திருக்கோம். இதுக்கு எதிரான முக்குலத்தோர் திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல ஓட்டு போடல. அதனால நம்ம எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் எடுத்து டெபாசிட் இழந்திருக்கோம். கட்சியின் தன்மையே மாறிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு இருந்திருக்கும்னா திருநெல்வேலியா ரெட்டையில டெபாசிட் இழக்குது. கன்னியாகுமரியில ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது மூணா நோட்டா கீழே போன நாம் தமிழர் கீழையா நாலாவது போகுது. ஸோ இந்த ஓட்டு நம்ம ஓட்டு, நம்ம ஜாதி ஓட்டு, நம்ம பத்து புள்ளி அஞ்சு குறைத்தனால ஓட்டு.
ம்.
அதனால தான் அவர் சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் நான் பிரச்சாரம் பண்ணி எனக்கு கிடைச்ச ஓட்டுன்னு சொல்றாரு.
ம்.
இப்போ இதுக்குள்ள இவரை சேலஞ்ச் பண்ணி இவரை பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னா செங்கோட்டையனால ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல பா பாதிப்பு ஏற்ப ஏற்படுத்த முடியும்.
ம்.
தங்கமணியால அவர் பகுதியில் பாதிப்பு ஏற்படுத்த ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி சி வி சண்முகத்தால விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல பாதிப்பு ஏற்படுத்த முடியும். கே பி முனுசாமியால இங்க கிருஷ்ணகிரி சைடில் பாதிப்பு ஏற்படுத்த முடியும். மற்றவங்களாலெல்லாம் இதுல ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. சசிகலா தினகரன்லாம் முதல் ரவுண்டிலே ஏழு சதவீத ஓட்டு பாதிப்போட முடிஞ்சு போச்சு.
ம்.
ஓபிஎஸ் ரெண்டாவது ரவுண்ட்ல பதிமூணு சதவீத பாதிப்போட முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்க பாதிப்பு ஏற்படுத்தி போக மீதி கிடைக்கிறது எடப்பாடிக்கு கட்சி, எடப்பாடிக்கு சிங்கிள் பர்சன் கட்சி.
ம்.
அவர் அதை யாருக்கு வேணாலும் நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாங்கிற அளவுக்கு அந்த கட்சியை கொண்டு போவார். ஜெயலலிதா எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி தான் எடப்பாடி செயல்படுறார். ஜெயலலிதா வெற்றிகளை கொடுத்ததுனால, பதவிகளை கொடுத்ததுனால, அதிகார பதவிகளை கொடுத்ததுனால உங்களுக்கு அது தெரியல. இவர் வந்து நம்ம நாளைக்கு நாலு பேரை உள்ள விட்டுக்கிட்டோம்னா அவங்க தோத்தம் பிறகு நம்மளை கவுத்து போட்டுட்டாங்கன்னா, இப்போ முக்குலத்தோர் வந்து முக்குலத்தோர் கையில தான் கட்சி இருந்தது ஸ்ட்ராங்கா.
ம். ம்.
அதை வந்து இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவர் கையில வருது. மெல்ல மெல்ல அதை ஒற்றை தலைமை ஆக்கிட்டாரு. மீண்டும் அவங்க செங்கோட்டையனை முன்னிறுத்தியோ அல்லது வேலுமணியை முன்னிறுத்தியோ இவரை கவுத்து போட்டுக்கிட்டு தோட்டம் பிறகு செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது.
ம்.
ஸோ இன்னைக்கு கட்சிகள்லாம் கம்பெனி ஆயிட்டு அது போகும்போது அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் ஆயிட்டு எடப்பாடி இப்படித்தான் செய்வாருன்னு நேற்று நான் மாலை முரசு தொலைக்காட்சியில உடனே நீக்குவாருன்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
அவருக்கு நோக்கமே ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறது தான். நீங்க தெளிவா பார்க்கணுங்க.
ஓகே. இவங்க எல்லாரும் எல்லாமே இப்ப ரெண்டாவது இடம் அப்படின்றது அவருக்கு சாத்தியப்படுமா சார்?
அவர் வந்து அவர் அதுக்காக தான் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட எந்த காலமும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஒன்பதுலயும் கூட்டணி இல்லைன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க.
ஓகே.
நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ம். ம்.
அப்போ அவரு ரொம்ப எதிர்பார்த்தாரு. அண்ணாமலை ஒரு அணி அமைச்சு பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்து ஒரு ஒன் தேர்ட் இடத்துல மூணாவது தள்ளிட்டாரு எடப்பாடியை.
ம்.
நான் என் போன்றவர்கள் வந்து மோடி சசிகலாவை கிராக் டவுன் பண்ண மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்கிற ஒரு கருத்தை நாம முன்வைக்கும் போது அவர் பதறாரு.
ம்.
அண்ணாமலையும் சீமான புகழ்ந்து பேசும்போது அவருக்கு பதற்றம் வருது. பதினெட்டு எட்டை முன்னிறுத்திட்டாங்கன்னா நம்ம மூணாவது பெருமைங்கிறதுக்காக அந்த பிஜேபி கூட இவர் போய் சேர்ந்துடுறாரு. இவ்வளவுக்குள்ள பேசினவரு ஜெயிக்கிறதுக்காக பிஜேபி கூட போய் சேர்ந்தாரு.
ம்.
பிஜேபி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி நிதிஷ்குமார் ஆஃப் தமிழ்நாடு மாதிரி பண்ணி இவரை மூணாவது தள்ளிடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் இங்க போய் சேர்ந்தார். அப்ப கட்சியை கை காப்பாத்தி ஸ்டாலினுக்கு போட்டியாளர் நமக்குங்கிறது தான் அவருக்கு மூவ். இப்பவும் செங்கோட்டையனை நீக்குனது இருக்க கட்சி என் கட்சி நான் தான் பெரியவங்கிறது தான் அந்த மூவ்.
ம். எனவே எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா.
நான் லாஜிக்கா தான் சொல்றேன், தரவுகளோட தான் சொல்றேன்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய மூவ்ல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அது அவரு அதுல இருந்து மாற மாட்டாரு அப்படின்றதுதான் நிலைப்பாடு. செங்கோட்டையன் வந்து இனிமே எதுவும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன்.
ம். ம்.
அதிமுக ரெட்டையில பலகீனப்பட்டாலும் அவர் தான் கட்சின்னு செயல்படுவாரு, செங்கோட்டையனை சீக்கிரம் நீக்கிடுவாருங்கிறத நேற்று மாலை முரசு டிபேட்ல நான் சொன்னேன்.
ம். கண்டிப்பா சார். இப்ப ஆ, அஞ்சு பேர் சேர்ந்து போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்றாரு. மற்ற ஐந்து பேரும் வந்து என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க? அவங்க எதுவும் வெளியில பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் செங்கோட்டையனுக்கு பிளஸ் மைனஸும் அதுலதான் அடங்கி இருக்குது.
ம்.
அஞ்சு பேரும் எடப்பாடி தான் ரெட்டையில தருவாரு, அவரை நம்பி போட்டிவிடுவோம்னு நினைச்சாருன்னா செங்கோட்டையனுக்கு இந்த அஞ்சு பேர்ட்ட வந்து ஆதரவு இல்லை.
ம்.
எடப்பாடி தரக்கூடிய ரெட்டையில ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நியாயத்தை சொல்லுவோம், செங்கோட்டையன் சொல்லதான் உண்மை, எடப்பாடி நெஞ்செறிய பொய் சொல்றாரு அப்படின்னு அவங்க யாராவது ஒருத்தர் சொன்னாருன்னா செங்கோட்டையனுக்கு அது பிளஸ்.
ம். ம். கண்டிப்பா சார். நன்றி சார், நிகழ்ச்சியில் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி. நான் வெளிப்படையா ஓப்பனா சொல்றேன் தம்பி, அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார். Thank you sir.
நன்றி.